ஒரு கல்வி விழா நடந்தது. அந்த கல்வி விழா நடந்ததை யார் நடத்தினார் என்பதையும் எடுத்து வைத்து ஒரு ஓரமாக வைத்து விடுவோம். இப்பொழுது நான் இருக்கிறேன். நான் ஒரு பெற்றோர்களிடத்தில் இருந்து இந்த மக்களுடன் கேட்கிறேன், நீங்களே பதில் சொல்லுங்கள். ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அது பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு ஐநூறுக்கு ஐநூறு அறநூறுக்கு அறநூறு மார்க் எடுத்து அது முதலிடம் வந்து மாநிலத்திலே முதலிடம் வந்த முதலிடம் வந்த மாணவி மாணவியர்களுக்கு பரிசு பெறும் அளவுக்கு அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துக்காக அவர்களை அங்கங்கிருந்து வரவழைத்து ஒரு உபசரித்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவர்களை கௌரவித்து அவருக்கு சன்மானங்கள், படிப்பு செலவுக்கு தேவையான உபகரணங்கள், உதவிகள் இவைகளெல்லாம் செய்யப்படுகின்ற இதற்கு முன் இரண்டு ஆண்டுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் எந்தவித வாய் துறக்காத வேல்முருகன் மூன்று தடவை நான் அந்த காணொலியை நான் பார்த்தேன். அந்த பேச்சியினுடைய அனைத்து அம்சங்களும் மனதில் பதிங்கி இதை மக்களுக்கே விட்டுவிட வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். அதாவது ஒழுக்கத்தை பற்றி யார் சொல்லிக் கொடுப்பது? கலாச்சாரத்தை பற்றி யார் சொல்லிக் கொடுப்பது? யார் கலாச்சாரத்தை இன்று வரை தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றி தன் கையில் தூக்கி ஏந்தி வைத்துக் கொண்டு இருக்குது? வேல்முருகனா? ஒரு குழந்தைகளுக்கு பத்து பதினொன்று படிக்கும் குழந்தைகள், அது குழந்தைகள் தான் ஐயா. அவர்களுக்கு ஒழுக்கத்தை பற்றியும் அவர்கள் அறுநூறுக்கு அறுநூறு ஐநூறுக்கு ஐநூறு மார்க் எடுக்க அந்த தாய் தந்தை ஏற்பட்ட கஷ்டம், அவர்கள் எவ்வளவு ஒழுக்கமாக அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தால் அந்த குழந்தைகள் அந்த மார்க் எடுத்திருக்கும். இது சாதாரணமாக பெற்றோர்களை இழிவாக ஒரு கூத்தாடி கூப்பிட்டான் அவனுக்கு அவன் அழைத்து கொண்டு சென்றமேன்னு சொல்லி பேசும்போது அதை நம்ம சொல்றதுக்கே வெக்கமாக இருக்கின்றது. இப்படி ஒரு தரந்தாழ்ந்த ஒரு தன்னை தலைவர் என்று வேற வேற சொல்லி கொண்டு தெரியும் வேல்முருகன். என்ன தலைவர்? அந்த ஆள் வந்து எதுக்காக தெரியுமா? தன்னை அரசியல் நான் தன்னை ஒரு அரசியல் தலைவராக போலவும் தன்னை ஒரு போராளி போலவும் மக்கள் மத்தியில் காமித்து விட, அதாவது ஆளுகின்ற கட்சி ஆண்ட கட்சிகளுக்கு தன்னை ஒரு கட்சி என்று அங்கீகாரப்படுத்தி கொள்ள அவர் அந்த மாதிரியான சிறு சிறு வேலைகளை செய்து வருகிறார். அந்த இப்பொழுது நான் சப்ஜெக்டுக்கு வருகிறேன். விஜய் வந்து இரண்டு வருடம் கொடுக்கும்போது வாயை மூடிக்கொண்டு இருந்த வேல்முருகன் மூன்றாவது முறையாக அவர் பரிசு கொடுத்தார். அந்த பரிசு கொடுக்கும்போது அந்த உணர்ச்சி பெருக்குத்தான் அந்த இடத்தில் இருக்கும். எப்படி வந்து அதில் மற்ற